சிறந்த பின்னணி பாடகர் விருது திரு கானா பாலா வை ராஜா வை திரைப்படத்திற்காக.
எத்தனை முறை புரண்டாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும், எல்லாருக்கும் ஒன்று தாண்டா எழுதி வச்ச சட்டம். வைராஜா வை திரைப்படத்திற்காக நான் பாடிய பாடலுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிற்கான சிறந்த பின்னணி பாடகர் விருது தமிழக அரசால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெரு பெருமக்களுக்கும், குறிப்பாக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சருக்கும் மற்றும் இந்த விருது வழங்கிய அனைத்து இந்த இயக்குனர் மற்றும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் நிறைய படைப்புகள் நான் பாடுவேன், மக்களுக்காக பாடுவேன், நிறைய பாடல் எழுதுவேன், நிறைய படைப்புகள் ப பாடல் வரிகளை வித்தியாசமாக சமூகத்திற்கு தேவையானது எழுதுவேன், நிறைய பாடலை வந்து கண்டிப்பாக பாடுவேன். மீண்டும் ஒரு முறை எனக்கு இந்த விருதினை வழங்கி, நான் ஒரு சாதாரண கானா பாடகர், எனக்கும் இந்த விருதினை வழங்கி சிறப்பித்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்த அவார்டு வந்து எல்லா மக்களுக்கு எல்லாருக்கும் சேரும். அவங்கெல்லாம் இந்த பாட்டை லைக் பண்ணதால் தான் என்னை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆக உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் நன்றினை என் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.